என் தங்கமே உன் அப்பன் கருப்பன் இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தாமதித்திருந்தால் கூட உன் வாழ்க்கையில் உனக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு உறவை நீ இழந்திருப்பாய் அப்படி ஒரு விஷயம் உனக்கு நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் வேகமாக ஓடி வந்து அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன் என்ன நடந்துவிட்டது உன் வாழ்க்கையில் எப்படி உனக்கு பிடித்தமான ஒரு உறவு உன்னை விட்டு செல்லும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் கருப்பன் நடந்தது என்னவென்று உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன் உன்னைச் சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்த பொழுதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய பலமாக இருந்த ஒரு உறவு இது உன்னை விட்டு பிரியும் என்றால் அதை உன்னால் ஒரு நொடி பொழுதேனும் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்வதை நீ ஒரு நாளும் அனுமதித்து விடவும் மாட்டாய் அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்த இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே எந்த நிலையெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு வேதனைகளை கொடுத்தது துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ தேடிக்கொண்டிருக்காமல் இன்றிருக்கின்ற நிலையை எப்படி நமக்கு சாதகமாக தக்க வைத்துக் கொள்வது என்பதில் மட்டும் உன் சிந்தனைகள் இருக்கட்டும் முடிந்தது எல்லாம் முடிந்ததுதான் இனி அதை உன்னால் மாற்ற முடியாது நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை நீ கவனமாக செய்யலாம் இனி வரக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக நல்லபடியாக உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டால் போதும் வேறு எதையுமே நினைத்து என் குழந்தை நீ அதிகமாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது உனக்கு தெய்வம் துணை நிற்கின்ற நேரத்தில் நீ எந்த ஒரு தவறை செய்தாலுமே அது உனக்குத்தான் எதிராக மாறிவிடும் என்பதனை நீ மறக்காதே நாம் இருக்கும் பொழுதே இவர்கள் இது போன்ற விஷயங்களை செய்கிறார்களே நாம் இல்லாத பொழுது இவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்று தெய்வம் உனக்கு எதிராக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே அப்பேற்பட்ட ஒரு நிலை உன் வாழ்க்கையில் உருவாகாமல் நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எதிர்வரக்கூடிய நாட்களில் எந்த தவறுகளும் நடக்காமல் நீதான் பார்த்துக்கொள்ள வேண்டும் நீ செய்த ஒரு சிறிய தவறு ஒரு உறவை இழக்க வேண்டிய நிலைக்கு சென்றிருக்கும் பொழுது கருப்பன் வந்துதான் அதில் உனக்கானவற்றை நான் தேடிக் கொடுக்க வேண்டும் என்ற விதி இருக்குமானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது உன்னோடு உன் அப்பன் நான் வந்துவிட்ட நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த துன்பம் நடக்க வேண்டும் என்ற விதி இருந்திருக்கிறது அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையும் இருந்திருக்கிறது அதனால் இந்த நிலையை கண்டு நீ எக்காரணம் கொண்டும் வருத்தப்பட வேண்டாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே அதனால் கருப்பன் உன்னை காப்பாற்றி விட்டேன் என்பது ஒரு புறம் இருந்தாலும் உனக்கு இனிமேல் எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் இவர்களால் நடக்க முடியாதபடிக்கு ஒரு நிலையையும் நான் ஒரு கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே அப்பன் உன் வாழ்க்கையில் தர நினைப்பது எல்லாம் என்னவென்று இனிமேல் நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் பல துன்பங்களையும் பல இன்னல்களையும் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராதபடிக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் வந்து இவர்களை அடையாளம் காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை நீ செய்கின்ற தவறை திருத்திக்கொள் என்றுதான் சொல்கின்றேன் என் குழந்தையை அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ இதை நீ செய்யவில்லை நிதானமாகத்தான் இந்த தவறை நீ செய்தாய் ஆனால் பின்விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதனை பற்றி அந்த நேரத்தில் நீ யோசிக்கவில்லை அவ்வளவுதானே தவிர வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டாம் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே நிச்சயமாக நல்லதொரு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றியெல்லாம் கவலை இல்லை நினைத்ததை செய்துவிட்டு போக வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது நீ செய்கின்ற இந்த விஷயங்களினால் பாதிப்புகள் வந்தால் எதிர்கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு துணிச்சல் உனக்குள் இருக்கிறது துணிச்சலும் தைரியமும் ஒருவருக்குள் இருப்பது தவறு கிடையாது ஆனால் அந்த துணிச்சலும் தைரியமும் நிச்சயமாக அடுத்தவர்களுக்கு பாதிப்பினை கொடுக்கக்கூடாது அதனால் உனக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காக இன்னொருவருக்கு அழிவு ஏற்பட்டுவிடக் கூடாதல்லவா அதனால்தான் அப்பன் உன் இடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே நான் உன் முன்னால் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுதெல்லாம் அப்பொழுது உன்னுடைய மனது இந்த கருப்பனை நோக்கி எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கிறதோ அதுபோலத்தான் போலத்தான் தெய்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்ய வேண்டும் அல்லவா உன்னை நம்பி உன்னிடம் ஒருவர் பகிர்ந்து கொள்கின்ற விஷயம் எப்பொழுதுமே ரகசியம் காக்கப்பட வேண்டும் அதை உன்னால் காக்க முடியாது என்றால் நீ மற்றவர்களின் ரகசியங்களை கேட்க ஒரு பொழுதும் தயாராக கூடாது அவர்கள் சொன்னால் கூட அதை நீ கேட்காமல் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்ல வேண்டும் இல்லை என்றால் என்னிடத்தில் சொல்ல வேண்டாம் இது என் மனதிற்குள் கிடக்காது நான் யாரிடமாவது சொல்லிவிடுவேன் என்கின்ற விஷயத்தை அவர்களிடத்தில் வெளிப்படுத்தி விட வேண்டும் இல்லாது போக அடுத்தவர்களின் கதைகளை சுவாரஸ்யமாக கேட்பதும் கேட்டு முடித்த பிறகு யாரிடத்திலாவது இதை சொன்னால்தான் நமக்கு உறக்கம் வரும் என்று நினைத்து அந்த விஷயத்தை செய்வதும் மிக பெரிய தவறல்லவா அதிலும் உன்னோடு நெருக்கமான ஒரு உறவு உன் மீது அதிக அன்பு கொண்ட ஒரு உறவு உன் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்ற ஒரு உறவு தன்னை பற்றிய ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் இடத்தில் சொல்லும் பொழுது அதை நீ சட்டென்று இன்னொருவரிடத்தில் சொல்ல துணிவது தவறல்லவா கருப்பா என்னதான் சொல்ல வருகின்றாய் என்று கேட்கிறாயா என் குழந்தையே நீ ஒரு உறவை இழக்க வேண்டிய காரணம் வந்ததற்கு இதுதான் விஷயம் ஏனென்றால் என் குழந்தையே இந்த உறவானது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருந்தது அது என்னவென்றால் அவர்கள் உன்னிடத்தில் சொன்ன விஷயம் அவர்கள் வாழ்க்கையைப் பற்றிய அந்த ரகசியத்தை நீ இன்னொருவரிடத்தில் சொல்ல முயற்சி செய்ததுதான் கருப்பன் சட்டென்று கண்டு கொண்டேன் தடுத்து நிறுத்திவிட்டேன் உன்னுடைய மனநிலையை மாற்றி அந்த விஷயத்தை உன்னை நான் சொல்ல விடாமல் செய்துவிட்டேன் ஏனென்றால் நீ சொல்லி இருந்தாயானால் அந்த விஷயம் உடனடியாக யாரை பற்றி பேசுகிறாயோ அவர்கள் செவிகளுக்கே சென்று சேர்ந்திருக்கும் அதுவும் சாதாரணமாக அல்ல உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றதாமே நீ இத்தனை விஷயங்களை மறைக்கிறாயாமே என்று சொல்லி அவர்கள் மனது காயப்படும்படி கேட்ப ஒருவரிடத்தில்தான் நீ சொல்ல துணிந்தாய் என்பதுதான் உண்மை இப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துவிட்டது என்றால் இந்த உறவு இனி ஒருபொழுதும் உன்னை ஏற்றுக்கொள்ளாது இனி ஒருபொழுதும் உன்னோடு பழக்கத்தை வைத்துக் கொள்ளாது இதைத்தான் கருப்பன் உன் சொல்ல நினைக்கின்றேன் என் குழந்தையை நாம் எப்பொழுதுமே நாம் செய்வது சரி என்று நினைக்கின்றோம் இவர்களிடத்தில் தானே சொல்கிறோம் அதனால் என்ன நடந்து விடப் போகிறது என்று நீ நினைக்கலாம் ஆனால் நீ நினைப்பது போலத்தான் அவர்களும் நினைப்பார்கள் என்று ஒரு பொழுதும் எண்ண முடியாதல்லவா நீ யோசிப்பது போலத்தான் அவர்களும் யோசிப்பார்கள் என்று எண்ண முடியாதல்லவா உனக்குத்தானே நெருக்கமானவர்கள் அவர்களுக்கு அல்ல அல்லவா அதனால் அதனினுடைய முக்கியத்துவம் என்னவென்று அவர்களுக்கு புரிய போவது கிடையாது யாரிடத்திலாவது சொன்னால்தான் அவர்களுக்கு உறக்கமே வரும் என்ற நிலை இருக்கும் பொழுது இது போன்ற செயல்களில் எப்பொழுதுமே கவனம் இருக்க வேண்டும் நாம் நினைப்பது போல எல்லோரும் நினைப்பார்கள் நாம் சொல்கின்ற விஷயத்தை எல்லோரும் ரகசியம் காப்பார்கள் என்று நினைத்து நீ ஒவ்வொருவரிடத்திலாவது சொல்லி சென்றால் அதற்கு பிறகு ரகசியம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எங்கே இருக்கின்றது என் குழந்தையே ரகசியம் என்பது என்ன தெரியுமா எப்பொழுதுமே அந்த விஷயம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எந்த நிலையிலும் அதை நாம் வெளியில் சொல்லிவிடக்கூடாது நீ வெளியில் சொல்ல வேண்டும் என்று நினைத்த பிறகு அது எப்படி ரகசியமாக இருக்கும் இப்பேற்பட்ட விஷயங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் உறுதியாக கொண்டு உன் முன்னால் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமலும் நீ நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உனக்காக நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனதாகிவிட வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு நான் இருந்து உனக்கு நடத்துவேன் அத்தனை நன்மைகளையும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும் இனிமேல் எல்லா விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நீ இந்த தவறை செய்தாயா செய்யவில்லையா என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு எப்பொழுதும் நம்மை நம்பி ஒருவர் சொல்கின்ற விஷயங்களை நாம் யாரிடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வெளியில் சொல்லக்கூடாது என்பதனை முதலில் புரிந்துகொள் நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கின்றது என்ன தெரியுமா ஒருவரை பற்றிய ஒரு விஷயம் தெரிந்துவிட்டால் நாம் யாரோடு நல்லபடியாக பேச வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்களிடத்தில் இந்த விஷயத்தை சொல்வதன் மூலமாக அந்த நட்பு தொடரும் என்றால் அதை செய்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் இது போன்ற விஷயங்களை செய்து அவர்களிடத்தில் நட்பை இவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள் இந்த விஷயம் மிக பெரிய தவறான காரியம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் இது இதுபோன்று செய்வதையெல்லாம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி இன்னொருவரை பற்றிய ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் உன்னோடு பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் சுயநலவாதிகள் அல்லவா நிச்சயமாக காரியத்திற்காக உன்னை பயன்படுத்துகிறார்கள் என்றுதானே அர்த்தமாகும் அதனால் இது போன்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே தேவையில்லாது எந்த ஒரு நட்பையும் நீ வளர்த்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு இந்த கருப்பன் சொன்னது போல யாரை பற்றியும் நம் மீது நம்பிக்கை வைத்து ஒருவர் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசித்து இதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது இவர்கள் என்ன செய்கிறார்கள் நாம் யாரை நம்புகிறோம் என்பதில் எல்லாம் உன்னுடைய தெளிவு நிறைவாக இருக்க வேண்டும் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இருந்து விட்டால் போதும் வேறு எந்த விஷயங்களும் உனக்கு மிக பெரிய பாதிப்பை கொடுக்காதபடிக்கு அத்தனை உறவுகளும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள் அவர்கள் உன்னை தேடி வந்து ஒரு ரகசியத்தை சொல்ல வேண்டும் இவர்களிடத்தில் சொன்னால் இந்த விஷயம் வேறு எங்கும் செல்லாது இவர்களிடத்தில் சொன்னால் நமக்கு மன ஆறுதல் கிடைக்கும் என்கின்ற உணர்வை அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசியும் தேவையில்லாத எண்ணங்களை நமக்குள் வளர்த்து கொண்டும் காயப்படுவது என்பது மிகப்பெரிய தவறு என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும் நடப்பது எல்லாம் நல்லதற்காகத்தான் இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் கருப்பன் சொன்னது போல இது போன்ற தவறுகளை வாழ்க்கையில் ஒருபொழுதும் செய்துவிடாதே நீ செய்யும் பொழுது ஒரு விஷயத்தை சிந்தித்துக்கொள் நாளை நமக்கும் இதே நிலைமைதான் என்று நாமும் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாது என்று நிச்சயமாக இது உன்னை எப்படி பாதிக்குமோ அதுபோலத்தான் மற்றவர்களையும் பாதிக்கும் என்கின்ற எண்ணத்தை நீ வைத்திரு நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு எந்த நேரத்திலும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து செய்ய தொடங்கு அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என் தங்கமே இந்த கருப்பணின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்